காதலிக்க வேணான்னு சொல்லல, ஆனா காதலிக்கிற வயசுல காதலிச்சா போதுமே. இப்ப இந்த வயசுல உனக்கே ஒரு வேளை சோறு இல்ல, நீ மத்தவங்களை காதலிச்சு என்ன பண்ண போற? அதுக்கு யாரும் சோறு போட போறாங்க?
காலையில் உயிரை விட்டுருப்பான் மாமா. இப்போ 2 நாளுக்கு முன்ன உயிரை விட்டுருப்பான்.
நான் தான் உடச்சி தானே பேசுறேன், மறைச்சு என்னத்துக்கு நான் குச்சு குச்சு நியாயமா கேட்கறேன். யாருப்ப அந்த காதலிச்ச பொண்ணு? படப்படன்னு பேசணும்.
அந்த பொண்ணு பேர் என்ன?
காலேஜில் தான்.
கூப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்க.
படிப்பை பாதியில தொலைச்சாச்சு, பண்ணைத்த பாதியில தொலைச்சாச்சு,
ஆமான்னு சொல்லுங்க, உட்பட்டாதீங்க.
ஆமாம்மா,
கெட்ட பேரு வாங்கியாச்சு, கேவலமும் பட்டாச்சு.
வாங்கியாச்சுமா.
இந்த பெத்த மகனை நினைச்சு கண் கலங்குற, பெத்த மகனை கரை சேர்த்த முடியல, ஊரே இன்னைக்கு அவமானம் பேசுதடா.
ஆமாம்மா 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 ஆமாம்மா
இன்னைக்கு நல்ல வாழ்க்கை நல்ல பொழப்புன்னு இந்த மகனை நம்பி நீ வாழ்ந்து வந்த, இன்னைக்கு தலை குளிரமான பொழப்புடா, தலை குளிர மாதிரி வாழ்க்கடா.
ஆமாம்மா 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 ஆமாம்மா
நம்பி நாசம் போய் கெட்டு முறிஞ்சிட்டடப்பா, கேவலம் பட்டுட்டடப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா
இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டன்னு இன்னைக்கு அவமானத்துல தலை குனிஞ்சு இன்னைக்கு நிக்கிற நிலைமை நடக்குதுடாப்பா.
ஆமாம்மா. நிச்சயமா நிச்சயமா.
உண்மையா பையன் கேட்டுக்கிட்டாங்க.
உண்மையா இல்லையாப்பா?
உண்மைதாம்மா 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 உண்மைதான், நடந்துக்கிட்டு தாம்மா இருக்குது இப்போ.
கை நீட்டுப்பா.
படிப்பும் பாதியில தொலைச்சாச்சு, பண்ணைத்தையும் பாதியில தொலைச்சாச்சு. உன் பேர் என்ன?
தமிழ் செல்வன்.
சத்தமா பேசுவியா?
ஆ பேசும்மா.
என்னத்துக்கு இப்படி வீட்டுல ராவடி ஓரியாட்டம் பிரச்சனை பண்ணைத்தை கெடுத்து பட்டி கெடுத்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற? எதுக்கு நீ தானே உனக்கிட்டதெல்லாம் உன்னுடைய போரு உனக்கிட்டதெல்லாம் நீ பண்றதுன்னு இப்படி பண்ணிட்டு இருந்தா உன் குடும்பத்துல உன் தாய் தந்தையர் என்னடாப்பா பண்ணுவாங்க? பதில் சொல்லு. இளம் வயசுங்கனால இப்படி ஆடுறியா?
கேட்கறதுக்கு பதில் சொல்லுப்பா.
சேருவாரு சேர்க்கம் சேர்ந்து நாளைக்கு கோர்ட்டு ஸ்டேஷனு பிரச்சனை வழக்குக்கு போயிட்டு வர மாதிரி நிலைமையில கொண்டாந்து நிறுத்தன வாட்டி போறியா?
இல்லைம்மா, பண்ண மாட்டேம்மா.
ஆ? அப்புறம் என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிற? பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு எவ்வளவோ பண்ணியிருக்கிறியே. கேளுடாப்பா பண்ணிக்கிறான் டே.
பண்டிட்
எங்க ஒரு பெரம்பு கொடு.
பண்ணியிருக்கிறேம்மா.
எவன் இன்னைக்கு எவன் வாய் பேசுறான்னு கிட்ட கொண்டு நீ கூடுவோம். கேட்கும் போது ஆமா இல்லைன்னு பேசலீனா
எப்பா வாய் பேசுப்பா, சத்தமா பேசுப்பா.
பண்ணியிருக்கிறேம்மா. பண்ணியிருக்கிறேம்மா.
என்ன பேசியிருக்கிற? என்ன பண்ணியிருக்கிற?
என்ன பண்ண எல்லாம் உண்மையை சொல்லு, எல்லாம் அம்மாவுக்கு தெரியும் எல்லாமே.
கொஞ்சம் நஞ்சல்ல, கொஞ்சம் நஞ்சல்ல, கொஞ்சம் நஞ்சல்ல, கொஞ்சம் நெஞ்சல்ல. ஒரு ஊர்ல என்ன அவமானம் வேணுமோ அத்தனை அவமானமும் பட்டியாச்சு. நான் அடிச்சா தப்புங்கிறாங்க, நீ அடி. நான் அடிச்சாதான் தப்பு, நான் அடிச்சாதான் கெட்டவ, இவ திமுருக்கு அடிக்கிறா, இவ திமுருக்கு பண்றா, இவ எங்க சாமி சொல்றாங்கிறாங்க.
நானே நானே அடிச்சு
நீயா கேளு, நீ அடி. நான் கேட்கறேன், நான் பதில்
சொல்லுப்பா, என்ன
சாமி அடிச்சு என்னால்
சொல்றேன், நான்
உண்மையை சொல்லு.
அடிச்சு திருத்த முடியல.
பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நீ பதில் பேசிக்கோ.
என்னால் அடிச்சு திருத்த முடியல.
நான் பாரு சொல்றேன் பாரு.
நான் அடியெல்லாம் ஏகப்பட்ட அடி போட்டேன்.
உன் வயசு என்ன?
சொல்கிறாதான்.
வயசு என்ன?
சொல்லுப்பா.
19மா.
19 வயசுல மது சாப்பிட்றது யாரு? நானா?
இல்லைம்மா.
ஆ?
இல்லைம்மா.
யார் மது சாப்பிட்றது?
நான் சாப்பிட்றது இல்லைம்மா.
மது சாப்பிட சொன்னது யாரு?
நான் சாப்பிடவே இல்லைம்மா.
யாரு சாப்பிட சொன்னது யாரு?
மது யாரு சாப்பிட சொன்னது?
சாப்பிட யாரும் சொல்லலைண்ணா.
உன் நண்பர்கள் சொன்னாங்க.
சார் கேட்கலம்மா, நான் சொன்னதை கேட்கவே இல்லைம்மா.
சொன்னாங்கல்ல?
சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சொன்னாங்க.
ஆ, அதுதான் கேட்குறாங்க.
ரெண்டாவது, படிக்க போடா, இந்த மாதிரி பண்ணாதடா, இந்த மாதிரி செய்யாதடா, நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்லி வீட்டுல ராவடி பண்றது என்ன?
அம்மா படிப்பு வரலம்மா, அதனால தான்மா போகல நான்.
படிப்பு வரலன்னா ஒரு வேலைக்கு போ. அதுக்கு இப்படி தண்டு மூண்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு கெட்ட பேர் வாங்குறது எதுக்கு? இதுக்கு பதில் சொல்லு எனக்கு.
சொல்லுப்பா, பதில் சொல்லு.
அதாம்மா படிப்பு வந்துட்டு இன்னும்
ஆ சரி, இப்போ 19 வயசுல காதலிச்சிடுற, ஒரு 15 வருஷம் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறியா? 20 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
இல்லைம்மா.
அப்போ உன் பொண்டாட்டிக்கு யாரும் சோறு போடுவா? உனக்கு உங்க அப்பன் சோறு அளவத்த சோறு அளவத்த பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உனக்கு யார் அப்புறம் போடுவா? உன் பொண்டாட்டிக்கு யார் போடுவா? மது சாப்பிடலாம் மது சாப்பிடலாங்கிற, அப்புறம் மது சாப்பிட்றவங்களோட உனக்கு என்ன அங்கே விளையாட்டு? மது சாப்பிட்றவங்களோட உனக்கு என்ன அங்கே பேச்சு? அவனுங்களோட உனக்கு என்ன சேர்க்கா? அங்க கெட்டவங்கன்னு தெரியுது, அவனுங்களால பிரச்சனை வருதுன்னு தெரியுது, அவனுங்களால அவமானம் ஆகுதுன்னு தெரியுது. அங்க என்னத்துக்கு உனக்கு அங்க வேலை?
ஏதோ வீட்டுக்கு வராங்கம்மா, பார்த்தவங்க பேசிட்டு வராங்க.
யார் அவங்க அப்பனை பார்க்க வராங்களா, உங்க அம்மாவை பார்க்க வராங்களா, இல்லை உங்க அக்கா தங்கச்சிங்களை பார்க்க வராங்களா, இல்லை உன்னோட ஃப்ரெண்டுங்க யாராவது வேற யாராவது தேடி பக்கத்து வீட்டுக்காரங்களை தேடி வராங்களா?
என்னை தேடி தான்மா பார்க்குறாங்க.
அப்புறம் நீ தானே சொல்லணும், வீட்டுக்கு வர வேண்டாம், பிடிக்க வேண்டாம், பார்க்க வேண்டாம், இந்த மாதிரி நீங்க தவறான பாதையில போறீங்க, எங்க அப்பன் திட்டுறான் பிடிக்கிறான், நீ தானே சொல்லணும்.
பழகியாச்சுமா, அதுக்கப்புறம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி, அப்ப பழவிட்டான் குடிக்க சொல்றான் குடிய. எப்படி இது பாரு இவன் கதை. பல முறை சொன்னான், கேட்டியா?
கேட்கலம்மா. கேட்கல.
இன்னைக்கு என்ன அனுபவிச்சு வந்திருக்கிற?
ரசியா சொல்லுப்பா.
இன்னைக்கு என்ன நீ அனுபவிச்சு வந்திருக்கிற? என்ன நீ ஜெயிச்சிருக்கிற? இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்கிற? என்ன பண்ணியிருக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா. ஒன்றும் இல்லைம்மா. ஒன்றும் இல்லை.
காதல் மட்டும்தான் கத்து வச்சிருக்கிற. நான் யாரையும் காதலிக்க வேணாம்னு சொல்லல, காதலுக்கு நான் எதிரி கிடையாது, காதலிக்க வேணாம்னு சொல்லல. ஆனா காதலிக்கிற வயசுல காதலிச்சா போதுமே. இப்ப இந்த வயசுல உனக்கே ஒரு வேளை சோறு இல்ல, நீ மத்தவங்களை காதலிச்சு என்ன பண்ண போற? அதுக்கு யாரும் சோறு போட போறாங்க?
காலையில் உயிரை விட்டுருப்பான் மாமா. இப்போ 2 நாளுக்கு முன்ன உயிரை விட்டுருப்பான்.
நான் தான் உடச்சு தானே பேசுறேன், மறைச்சு என்னத்துக்கு நான் குச்சு குச்சு நியாயமா கேட்கறேன். யாருப்பா அந்த காதலிச்ச பொண்ணு? படபடன்னு பேசணும்.
அந்த பொண்ணு பேர் என்ன?
காலேஜில் தான்மா.
பேரு
பேர் என்னன்னு கேட்டாங்களா?
அம்மு அம்மு அம்மு.
அம்மு,
என்ன ஊர்?
சொல்லுப்பா.
பெரம்பலூர்.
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 நான் அடிச்சாவோ நான் தான் சொன்னாவோ இவ காதலை பிரிக்கிறா, இவளுக்கு என்ன தெரியும் சாமியா இருக்கு, இவ எந்த சாமி சொல்றாங்கிறாங்க. அதனாலே சாவறதுக்கு போயிட்டான். எப்படி போயிட்டான்?
சாவறதுக்கு போயிட்டு அப்படி.
அவ வேணான்னுட்டா இவன் செத்து போயிடுவான். படிப்பு தேவையில்ல, அப்பா அம்மா தேவையில்ல, யாரும் தேவையில்ல, அவன் மட்டும்தான் பொண்ணு.
அப்படித்தான் சொல்கிறான். வீட்டில் கேட்டால் அப்படித்தான் சொல்கிறான்.
அவன் மட்டும்தான் பொண்ணு, வேற யாருமே பொண்ணு இல்லை. எப்படி? அவ மட்டும்தான் பொண்ணு பூமியில, அவ மட்டும்தான் பொண்ணு, வேற எந்த பொண்ணுமே பூமியில இல்ல. இவனுக்கு கல்யாணமும் ஆகாது, அவளை விட்டா வேற கல்யாணமும் ஆகாது. அவ வேணான்னு சொல்லிட்டா இவன் செத்து போயிடுவான். வேணான்னு சொல்லிவிட்டாளா?
இன்னும் இல்லை.
சொல்லலைம்மா எதுவுமே.
நீ பேசுனியா?
இன்னும் இல்லைம்மா, பேசலை.
பாத்தியா?
இன்னும் பார்க்கலம்மா.
சிரிச்சு பேசுனியா? ஏதாவது சொன்னியா?
இன்னும் எதுவும் சொல்லலம்மா.
அவ உங்ககிட்ட விரும்புறாளா?
அது விரும்பிட்டு தாம்மா இருக்கிறா.
சரி, நீ தான் இப்ப முடிவு பண்ணிக்கணும். நீ முடிவு பண்ணிக்கோ. அவ தான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவ.
ஆமாம்மா.
இப்ப உனக்கு படிப்பு வேண்டாம்,
படிப்பு வேணும்மா. படிக்கிறோம்மா. இதுக்கு மேலே போய் இப்போ லீவ் விட்டுக்கிறாங்கம்மா.
அப்புறம் ஏன் பள்ளிக்கூடம் போல?
அதுக்கப்புறம் போயிடுவோம்மா. எக்ஸாம் ஆரம்பித்தோடனே எக்ஸாம் ஆரம்பித்து முடிச்சுட்டு அப்புறம் போயிடுவோம்மா.
ஏப்பா நீ கேட்கறதுப்பா, ஏன்டா இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி செய்யற, இந்த மாதிரி பண்ற, நீ கேட்டிருக்கலாம்ல ஒரு வார்த்தை.
கேட்டதுக்குமா எங்கள் அந்த பிள்ளையோட தான் இருப்பேன். நீங்கள் என்ன எங்களை சாக சொல்கிறோம்.
தாங்க சொல்லி செத்த எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு, தாங்க சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு செத்த திரும்பி அங்க சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு சொல்லு. அதுல என்ன வெக்கம் சொல்லு.
என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் பிள்ளையோட தான் விரும்புவேன். இல்லைன்னா நான் விரும்புறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் சாவுங்க அப்படிங்கிறான்.
என்ன அப்பா அம்மாவை கொண்டு போடலாமா?
அம்மா விளையாட்டுக்கு சொல்லிவிட்டு அம்மா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி நானும் அப்புறம் அம்மா வந்துட்டு நீ சாவு நீ சாவுன்னாங்க. சரி நானும் விளையாட்டுக்கு சொல்லிட்டோம்மா. அது அப்புறம் பிரச்சனை ஆகி போச்சும்மா வீட்லேயே.
அப்ப பெத்தவங்க முக்கியம் இல்லை, எங்கிருந்தோ வந்து இந்த ஒரு வருஷத்துல பழக்கமானவங்க முக்கியம் இல்லையா?
பெற்றவங்க தாம்மா முக்கியம் எனக்கு. அது இல்லாமல்
பெத்தவங்க சம்மதம் இல்லாம திருமணம் ஆயிருமா? சரி, இந்த காதலை அவங்க ஏத்துக்கிறாங்க.
ஆகாது.
நீ நல்ல ஒரு படிப்பு படிச்சு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போய் நல்ல ஒரு பட்டதாரி ஆகி நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உன்னை வேணாம்னு சொல்லிவிடுவாங்களா?
சொல்ல மாட்டாங்கம்மா.
நீ கேட்டதெல்லாம் உன் வீட்டுல வாங்கி தந்திருக்கிறாங்க, நீ பண்ணதெல்லாம் வாங்கி தந்திருக்கிறாங்க, நீ எது கேட்டியோ அதெல்லாம் கடன் உடம்பட்டு கூட உனக்கு வாங்கி தந்திருக்கிறாங்க. நான் படிச்சு பட்டதாரி ஆயிரேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அந்த அவங்க உன்னை வேணான்னு போடுவாங்களா? சரி பண்ணிக்கின்னு தானே சொல்லுவாங்க. அப்ப எங்கடா போச்சு உனக்கு அறிவு?
ஆமாம்மா.
உனக்கு எங்க போச்சு அறிவு?
எங்கம்மா படிக்க போனால் படிப்பே ஏற மாட்டேங்குதும்மா கொஞ்சம் கூட.
சரி சரி, முதல்ல இந்த சேர்க்கையை நிறுத்துறியா?
படிக்கவும் முடியல. நிறுத்திடுறேம்மா. இதுக்கு மேலே போகவே மாட்டேம்மா.
சேர்க்கையை நிறுத்திவிட்டு ஒழுங்கா படிச்சு பட்டதாரி ஆகி அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆ
தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத தொந்தரவுக்கு போவியா?
போகவே மாட்டேம்மா.
என்கிட்ட சொல்லாத, உங்க அப்பங்கிட்ட சொல்லு. என்கிட்ட சொன்னா தானே நான் தப்பா போயிடுறேன்.
இதுக்கு மேலே பசங்களோட பேசவும் மாட்டேன், பிடிக்கவும் மாட்டேன்ப்பா.
இங்கே நான் தான் வந்துட்டு ஏன்னா சத்தியம் பண்ணி தான் போகிறேன். எங்கள் அம்மாக்கிட்டே சொல்லு, என்ன பண்ணு பண்ணு.
ஆனா பள்ளிக்கூடத்து வந்து ஒரு ஒரு உள்ள நுழையறதுக்குள்ளே பைய தூக்கி இப்படி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் பண்ணையத்துக்கு போயிருது.
ஆமாம்,
எங்க போறான், என்ன பண்றான், எத்தனை மணிக்கு வரான், என்ன செய்யறான்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. சரி, அந்த பசங்க தான் நாளைக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்ன பண்ணுவாங்க?
கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்க தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க தான் கூட இருப்பாங்க.
நான் சொன்னேன் அப்படின்னு பசங்களை சேராது சேராதுன்னு.
இதுக்கு மேலே போக மாட்டோம்மா. பசங்க கூட இது மாதிரி சேரவும் மாட்டோம்மா. வீட்டோட இருக்கிறோம்மா. இதுக்கு மேலே
நீ உண்டு, உன் வேலை உண்டு, உன் படிப்பு உண்டு, உன் காதலா உன் காதல் உண்டு. அப்படி இருந்தீன்னா நீ பண்ணையத்துக்கு சரிப்பட்டு வருவ.
சரி, பிள்ளை பார்த்துக்கிறேன் நேரில்.
கண்டிப்பாக பார்த்துக்கிறேம்மா.
ஆ
அந்த பொண்ணை பார்த்துருக்கிறியா?
பார்த்துருக்குறேம்மா.
அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கிறியா?
பேசியிருக்கிறேம்மா.
அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கிறியா?
இன்னும் இல்லைம்மா, வாங்கியெல்லாம் கொடுக்கல.
ஒரு தலை காதலா நீ காதலிக்கிறியா? அந்த பொண்ணு சேர்ந்து காதலிக்கிறாரா? பொய் பேசுனா அடிச்சு விடுவேன்.
ரெண்டு பேருமே லவ் காதலிக்கிறேம்மா.
எத்தனை வருஷமா?
நான் காலேஜ் சேர்ந்ததுலேருந்தும்மா.
எப்ப காலேஜ் சேர்ந்த?
2 வருஷமா.
அவங்க வீட்டுக்கு தெரியுமா?
தெரியாதும்மா.
சரி, தெரிஞ்சு வேணான்னாங்கன்னா என்ன பண்ணுவ?
எங்கள் வீட்டில் எடுக்கிற முடிவுதாம்மா.
அப்போ இப்போ அவங்க கேட்கறது இப்போ கேளு. அவங்க என்ன, அவங்க வீட்டில் வேணான்னு விட்டாங்க, நீ படித்து பட்டதாரி ஆகிட்டா உனக்கு ஒரு பணம் காசு வந்துருச்சு, அவங்க வீட்டில் உன்னை வேணான்னு விட்டாங்க, நீ என்ன பண்ண போற?
டக்குன்னு சொல்லுப்பா, டைம் ஆகுது.
அப்புறம் அம்மா எங்கள் வீட்டில் சொல்கிறதாம்மா கேட்க முடியும்.
அப்போ இப்போ இருந்து உன் வீட்டில் சொல்கிறத கேளு. இப்போ இருந்து.